இங்கே பாருங்க, இந்த எவ்வளோ அழகாக இருக்குது இந்த ரோஸ்மேரி. இது ரோஸ்மேரி சரியான நல்லம் இதுக்கு என்னத்துக்கு, இது கறியல் அதுகளுக்கு சரியான நல்லதான். நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்க. ஆனால் அதோட மிக்க நல்லதான் தலைமேறு. தலைமேருக்கு நல்லதாமண்டா போல. இது என்ன செய்கிறேன், இந்த நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, காற்று வீசுதான். அழகான பூக்கள் இங்கே பாருங்க, அழகான பூக்கள் நான் பெருசாக வச்சு வளர்த்துருக்கேன். இந்த பாருங்க, நீங்கள் எல்லாரும் மங்கால மங்கால இது அது இது ஸ்பெஷல் குறையும் என்னென்றால் இது பார்த்தீங்கன்னா நான் எல்லாரும் அந்த கருவேப்பிலையில போடுறத ரெண்டு கருவேப்பிலையும் போட்டுறேன் நான். வெந்தயம், சின்ன சீரகம், அதோட என்ன செய்யும்போது இந்த ரோஸ்மேரியை போடும்போது மிக்க நல்லதான் தலைமை இருக்குது. நீங்கள் கொஞ்சம் காலம் போட்டு தொடர்ந்து நீங்கள் எண்ணெயை வைக்க வைக்க முழுக வைக்க இந்த இதை போட்டு செய்து பாருங்க. உண்மையில எனக்கு நல்ல வித்தியாசம் இருக்குது. நான் அப்படி தண்டோடையே போடுறது, தண்டுலேயும் சத்து இருக்கலாமே. ரெண்டோ புய்யை போட்டு இங்கே பாருங்க, நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டுட்டு இதை நீங்கள் தலையில் நல்லா ஒரு அரை மணி வச்சுட்டு முழுவுங்க. சரியான நல்லதான். நான் நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்க, எல்லாத்தையும் நான் சொல்லலாம். பாருங்க, இதுக்கு ஒரு கிண்ணம் வச்சு நான் இதுக்கெல்லாம் பிள்ளைகளுக்கு நடுவே வைக்கிறேன். நான் நான் பெற்ற இன்பம் இந்த வீடு முழுக்கும் இருக்கிறேன் எல்லாருக்கும். இப்போ இது நீங்களும் இப்படி ஒரு கிண்ணத்தை வச்சு அதுக்கண்டு இதை வச்சு நீங்கள் செய்தீங்களா அவங்க தலைமைக்கு நல்ல இப்போ எல்லாம் தான் இதன் என்ன நல்லா காய்ச்சி கொண்டு வந்தால் நல்ல வாசமாக மணக்கு. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, தலையில் நல்லா நல்லா தேய்ச்சி போட்டு கொஞ்சம் நேரம் விட்டு கொஞ்சம் நேரம் விட்டு முழுகினீங்களா தலைமையர் எனக்கும் எனக்கு நிறைய தலைமையர் நான் வெட்டினா பாருங்க இவ்வளோ அடர்த்தி என்று வெட்டி நான் கொஞ்சம் கீழால் வெட்டு வெட்டு வெட்டி நான் இங்கே செய்யலான்னு முந்தி நல்ல நீட்டு.
இங்கே பாருங்க, ஒரு பச்சையாக வரும். அந்த பச்சை அந்த அதுதான் நல்ல வந்து நல்ல ஒரு வாசம் எண்ணெய், இந்த எண்ணெய்.
இங்கே பாருங்கோ, நான் எல்லாம் தலைமையருக்கு வச்சு எல்லாம் தொப்பி போட்டிருக்கிறேன். இரண்டா சமைக்கணும். இங்கே பாருங்கோ, மகனுக்கு இவ்வளோ தலைமையர் சின்னல இருந்து இவங்களுக்கு நான் இப்படி எண்ணெய் வைக்கிறேன். நான் எண்ணெய் வச்சு அவங்களுக்கு மசாஜ் பண்ண விருப்பம் இல்லை. இங்கே பாருங்க இவ்வளோ தலைமையர். அப்போ நீங்களும் இப்படி உங்களோட பிள்ளைகளுக்கு வச்சிங்கண்டா மூளைக்கு நல்லா மற்ற தலைமையர் நல்லா வளரும். ஓகே, நன்றி.